அப்படி ஒரு அற்புதமான படம் தான் நம்ம உயிர் தமிழருக்கு இதில் நிறைய நிறைய திரைப்பட படங்கள் இருக்காங்க அதில் ஹீரோ வந்து எல்லாருக்குமே தெரியும் மக்கள் போராளி அண்ணன் அமீர் அவர்கள் ஹீரோயின் சாந்தினி ஸ்ரீதரன் அவர்கள் அப்புறம் கூடவே சேர்ந்து சுத்திரதுன்னே ஒரு கேரக்டர் இருப்பாங்கல்ல அந்த மாதிரியான ஒரு ஆறு பேர் நாலு பேர் ரெண்டு பேருக்கு இருக்கு ஒரு நாலு பேர் இல்லை அண்ணன் ராஜீவ் கச்சா கருப்பண்ண ஆனந்தராஜ் இப்படி நிறைய பிரபலங்கள் படங்கள்ல இருந்தாலும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த விஷயம் நம்ம உயிரிழந்த நூறு சதவீதம் நிச்சயமாக இருக்கு கண்டிப்பாக எல்லாரும் அதை தேட்டரில் ஒன்று பார்க்கணும் இப்போ அதை ஒட்டி நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் உங்க எல்லாரையும் சந்தேகத்துல ரொம்ப முயற்சி இப்போ நம்ம படத்தினுடைய ஒரு படம் உருவாகணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமாக வந்து டப்பு வேணும்ல நம்ம அந்த டப்பை கோடி கோடியாக கொட்டி இன்னைக்கு மக்களை ரசிக்க வைக்கணும் சிரிக்க வைக்கணும் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்ற ஒரு உயர் எண்ணத்தோடு இந்த உயிர் தமிழின் திரைப்படத்தை தயாரித்து எழுதி இயக்கிய திரு ஆதம்பாபா அவர்கள் இப்போ உங்ககிட்ட ஒரு சில வார்த்தைகள் பேசுவாங்க ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி நிறைவா நம்ம பேசிட்டோம் என்னன்னா அன்னைக்கு ஒரு சாட்டர்டேங்கிறதுனால எல்லாம் போற கிளம்புற மூடில் இருந்தாங்க நம்ம மக்கள் போறாங்க ஒரு இறுக்கமா இருந்தது அந்த அரங்கம் ஏன்னா ஒரு ஒன்றரை மாசம் கழிச்சு வந்து அமீர் சார் வந்து பிரசர் மீட் பண்றதுனால ஒரு ஒரு இறுக்கமா இருந்தது அதனால் படத்தை பற்றி இன்னும் டீட்டெயிலாக அவங்கள்ட்ட பேசணுன்றதுக்காக தான் இந்த ஒரு சந்திப்பு இதை நம்ம அங்கே முன்னே நம்மளா பேசுகிறது ரிசீவ் பண்ணுற மாதிரி இல்லாமல் கேள்வி பதிலாக நம்ம போயிடலாம் அப்படின்னு இந்த நிகழ்வு நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் படம் சம்மந்தமான விஷயங்களை மட்டும் நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அதுக்காகத்தான் இந்த நிகழ்வு இப்போ நம்ம இந்த கேள்வி பதிலாக நம்ம ஆரம்பிக்கலாம் உடனே கேள்வி புதற்கு பொறுமையா இருக்கீங்களே தான் பொறுமையா இருப்பாங்க அவங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒவ்வொரு வார்த்தைகள் பேச வச்சுட்டு அதுக்கு கேள்வி இப்போ அடுத்தபடியாக நம்ம படத்தில் ஒரு அற்புதமான பாடலை பாடி எல்லாரையும் இவ்வளவு உச்ச உச்சஸ்தோடியில பாடக்கூடிய பாடல்கள் இன்னும் வந்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவில் ஒரு அற்புதமான பாடலை பாடிய திரு குரு ஐயப்பன் அவர்கள் இது அவங்க மத்தியில் ஒரு சில வார்த்தைகள் நன்றி குரு ஐயா துறை மகிழ்ச்சி அனைவரும் சொல்றாங்க சொல்லிடு குரு ஐயா துறை மணிகளும் குரு ஐயா துறை அவர்கள் ஒரு வார்த்தை நன்றி நன்றி மேடையில் அமர்ந்திருக்கும் என் அண்ணன்மார்கள் எல்லோருக்கும் முதல் வணக்கம் பத்திரிகை பெருமக்களுக்கு முதல் வணக்கம் தமிழ் அன்னைக்கு முதல் வணக்கம் உயிர் தமிழுக்கு இந்த தலைப்பிலேயே எண்பது ஆண்டு கால சினிமா வரலாற்றில் நாம் நிறைவடைந்து விட்டோம் என்ற உணர்வு எனக்கு இருக்கிறது இந்த தமிழ் தமிழ் உயிரை போன்றது என்ற தலைப்பை தேர்வு செய்தமைக்கு முதல் தமிழ் தமிழர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி இந்த அற்புதமான காவிய படைப்பில் எனக்கு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க தேர்தல் சம்பந்தமான எலெக்ஷன் பாடல் இந்த பாடல் நான் பாட ஐயா திருவால் வித்யாசாகர் அவருடைய பாடல் பதிவு கூடத்திற்கு சென்ற பொழுது ஒரு ரெண்டு மணி நேரம் ஹார்மோனியத்தில் என்னை உட்கார வச்சு எனக்கு பாட்டு ஒரு தாய்க்கு தாய் ஒரு குழந்தைக்கு பாட்டு சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க அப்போ வித்யாசாகர் சார் ஒரு வார்த்தை சொன்னார் டே குரு இந்த உலகம் உள்ள ஒரு தேர்தல் களம் இருக்கும் வரை இந்த பாடல் ஒழித்து கொண்டே இருக்கும் ஒரு குரல் கேட்டுக்கொண்டே இருக்கணும் என்று ஒரு வார்த்தை சொன்னாங்க இந்த நேரத்தில் அந்த ஆத்மாவுக்கு எல்லோரும் சார் வர நன்றி இந்த படம் இன்னொன்னு படம் பார்க்கல அண்ணன் கூப்பிடுவீங்க நிச்சயமாக அண்ணன் எங்களுடைய மக்கள் போராளியான அண்ணன் அமீர் அண்ணன் போராட்டம் என்பது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் அதில் அமீர் அண்ணனுக்கு வந்து அது மிகப்பெரிய சவாலான சர்க்கரை சாப்பிடையை போல நீங்கள் எந்த பயணத்தில் சென்று கொண்டிருந்தாலும் உங்கள் பின்னால் நாங்கள் தம்பிகள் எப்பொழுதும் உங்களுக்கு உடனடியாக இருந்து கொண்டிருப்போம் நீங்கள் எங்கள் வழிகாட்டிகள் போராட்டம் தான் வாழ்க்கை எந்த அப்போ வந்தாலும் அதை எதிர்த்து நின்று வெற்றி அடைய வேண்டியது அண்ணனுடைய கடமை அந்த வெற்றிக்கு உறுதுணையாக நாங்கள் தம்பிகள் தமிழ் தம்பிகள் உடன் இருப்போம் என்ற உறுதியோடு இந்த பாடல ஒரு வரி வரும் அது என்ன ரொம்ப ஒரு வாரியா இருந்துச்சு ஓ நீ ஓட்டுக்கு நீ சாயம் போனது சனநாயகம் பணநாயகம் ஓ ஓட்டுலதான் வாழும் நீ வெள போனா என்ன ஆகும் அங்கேயே முடிச்சு போச்சு இந்த படம் வந்த பிறகும் இந்த படம்ல கேட்ட பிறகும் ஒவ்வொரு வாக்காளர்களும் ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து அரசியல்வாதி நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணா பெரிய வெற்றி ஒரு நூறு வாக்காளர் பணம் வாங்க மாட்டேன்னு சத்தியம் போன அது ஆயுதம் வெற்றி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய உங்க எல்லோரும் சார்பாகவும் உயிர் தமிழுக்கு தமிழர்கள் உலக தமிழர்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அதே நேரத்தில் எழுதிய சிநேகண்ணன் அவர்களுக்கும் மற்றும் படத்தில் பணிபுரிந்த அனைத்து பெருமக்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்க எல்லோரும் சார்பாக படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கியமைக்கு நமது உயிர் தமிழுக்கு குழுவினருக்கு நன்றி அப்பா நாடக நடிகர் எங்கள் தாத்தா விளையாட்டு கலைஞர் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலோடி கிராமத்துல பிறந்த நானு இந்த படத்தில் இப்படி ஒரு பதிவு அந்த ஆத்மாக்கள் சார்பா மனமார்ந்த பதிவு செஞ்சுக்கிறேன் படத்தின் மாபெரும் வெற்றிக்கு நான் இறைவனை வேண்டுகிறேன் நன்றி குரு நன்றி அவள் அடுத்தபடியாக அந்த வரிசையில் அந்த மற்றும் ஆறு பேர் அப்படின்னு ஒரு இந்த படத்தில் இருக்கு வாய திறந்தாலே நக்சுவான் அதிரடியாக தன்னுடைய நடிப்பை நம்ம இந்த படத்துல உங்க எல்லாருக்கும் ரொம்ப சுவையான சக்தி அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு அனைத்து ஊடகங்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கம் எல்லாரும் தான் படம் சூப்பரா இருக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்குங்கிறத விட டேரண்ட் எல்லாருக்கும் நான் தான் முதல்ல போய் படத்தை பார்த்தேன் அன்னைக்கு ஒரு விஷயம் போக முடியாத நீங்கள் போய் பார்த்துருக்கில் அப்படின்னு பாபா சொன்ன சொல்லி போய் பார்த்தேன் எல்லாருக்கும் ஒரு ரெண்டு வருஷன் இருக்கிற மாதிரி அமீர்னனுக்கு வந்து இந்த படம் அவர் ஜாலியாக இருந்து நீங்கள் கதை சொல்லி இல்லை அந்த கதையை ஒரு கேரக்டர் ஒரு காமெடி கேரக்டர் அவர் எப்படி சொல்லுவார் அப்படின்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு நிறைய பார்த்துருக்க சந்தர்ப்பம் இருக்காது ஆனால் எங்களுக்கு அந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு இந்த விஷுவலாக இருந்தால் அதுக்கு எப்படி சூப்பராக இருக்கும் அப்படின்னு வந்து நான் நான் ரைட்டை யோசிச்சுருக்கேன் அந்த விஷுவல் இந்த படத்தில் வந்து கிடச்சிருக்கு அது வந்து புது ஒரு புது கண்டிப்பாக வந்து நடிப்பிலங்கிறத விட அது யதார்த்தமாக எப்படி ஜாலியாக ஒரு இடத்துல கதை சொல்ல சொல்லும்போது எப்படி ஒரு காமெடி கேரக்டர் எக்ஸ்பிளைன் பண்ணுவாரோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை காமெடியாக படம் பூரா டோட்டலாக அடிச்சிருக்காரு படம் ஒரு ஜாலியான படம் சீன் பை சீன் சூப்பராக இருக்கும் என்ஜாயபுளாக இருக்கும் ஒரு எல்லா அரசியலுக்கும் ஒரு பேஸில் என்னென்னவோ இருக்கும் ஆனால் இந்த அரசியலுக்கு வந்து ஒரு லவ் தான் பேஸாக இருக்கும் அதுக்கு மேலே தான் அந்த ஸ்கிரிப்ட் பிளே ஆகிருக்கும் ஸோ வந்து படத்தை வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணி எல்லோரும் பார்ப்பீங்க அது கன்ஃபார்மாக கேரண்டி அப்புறம் என் நண்பர் பாபா ஃபஸ்ட்டு படம் உண்மையிலேயே வந்து முதல் படங்கிறது முதல் படம் முற்றுக் கோணல் சில விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க அது மாதிரி தான் அவனுக்கு அமைஞ்ச ஃபஸ்ட்டு படம் வந்து எப்படி அமையும் அப்படிங்கிறதுல எனக்கெலாம் தண்டாயுத பண்ணின்னு ஒரு படம் அமைஞ்சது நல்ல படம் அருமையான படம்னு எடுத்த படம் ஆனால் வந்து ஆர்டிஸ்டான ஆர்டிஸ்ட்டுங்கிற ஒரு விஷயம் தானே அதுக்கு நடந்த ஒரு சுவாரஸ்யம்னு ஒரு சின்ன விஷயம் சொல்லலாம்னு நினைக்கிறேன் நானும் இந்த படத்தின் இயக்குநர் பாவா லொக்கேஷன் பார்க்குறதுக்காக எங்களுக்கு புதுசாக ஒரு புது கார் ஒன்று கொடுத்து லொக்கேஷன் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிட்டேன் இங்கேருந்து நானும் அவனும் போகிறோம் போய் கரெக்டாக மதுரையில் மதுரைங்கிறது அவனுக்கு வந்து ரொம்ப ஒரு கோட்டை மாதிரிங்கிறதுனால முதல்ல நண்பன் இடத்துல இருந்து ஆரம்பிப்போம் அப்படியே அங்கே போய் இறங்குவோம் இப்போ அந்த இடத்துல சுற்றி போலீஸ் இருக்குது

எதுக்கு இதை சொல்றேன்னா தப்பா பேசினவனுக்கே அந்த கதி அப்படி வந்து அதுக்கு பிறகு வந்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு படத்துல இருந்து ஜாலியான விஷயங்கள் வந்து நிறைய இருக்கு ஒரு விஷயம் இந்த படம் மக்களுக்கு உள்ள வந்தா ஃப்ரேம் டு ஃப்ரேம் என்ஜாய் பண்றதுக்கு கன்ஃபார்மாக கேரண்டியா இருக்கும் நன்றி முடிஞ்சுதானே போதும்ல

அவ்வளவு கலகல கலகலம் மாறி அப்படி அப்படி ஒரு டயலாக் டெலிவரியா அண்ணனுடைய வாய்ஸ் இது எல்லாமே நம்ம உயிர் வந்து ஒரு பெரிய பிளஸ் அண்ணன் அவர்கள் இப்பொழுது தன்னுடைய பதிவை பதிவு செய்தார் எல்லாருக்கும் வணக்கம் சுகா பிரஸ் மீட் பேரே தெரியல ஐயா படத்துக்கு சோலை படத்துக்கு உட்காந்துருந்தா எல்லாரும் உட்காந்து பயமா பிரம்மாண்டமாக இதே இதிலே பிரம்மாண்டத்தை காமிச்சிட்டார் ஆதாரம் உயிர் தமிழுக்கு வந்து ரொம்ப பிரமாண்ட படம் வந்திருக்கு என்றெல்லாம் வந்து இப்போ ஒரு ஒரு அரசியல் வழியில் வந்து ஏதோதோ வழியில வழியில் வந்து ஏதோ திருமுழு பண்ணி பெருசு வருவாங்க டிக்கெட் கழிச்சவெல்லாம் வந்து ஒரு பிரிவில் மதவி ஆகி அந்த மாதிரி எல்லாம் பெரிய லெவலில் போனாங்க இதில் வந்து நம்ம ஹீரோ வந்து எம்ஜிஆர் ரஷீனா சாதாரண ஒரு தொண்டனாக இருந்து எப்படி படிப்படிவையாக முன்னேறி இந்த பொலிட்டிக்கலில் வந்து என்ன சாதிச்சாரு அப்படிங்கிறது இந்த கதையோட முன்னோட்டாங்க இதில் எல்லா படத்துலையும் வந்து தலைவர் அமைதிப்படையிலாம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சைட்டேருக்கு வந்து வேற லெவலுக்கு வந்து ஹியூமராக கூட்டு போயிருப்பாங்க அது பேசிக்கலாக வந்து பொலிட்டிக்கலாகவே இருந்துச்சு ஆனால் இதில் வந்து பொலிட்டிக்கல் சட்டை வச்சு லவ் பேசிக் பண்ணி ஒரு அருமையான ஒரு காதல் கதையை வந்து சொல்லியிருக்கோம் வெற்றிபடமாக அமையும் அப்புறம் அமீர் சார் வந்து சமூக போராளின்னு பேர் வச்சுக்காங்க சரி சமூக போராளி மக்கள் போராளி எல்லாம் ஒன்றுதான் மக்கள் போராளி அதான் சொன்னேன் அவரோட எவனுக்காக வந்து ஒன்றுமே பேசாதவங்கெல்லாம் வந்து ஏதோதோ பட்டங்கள் இப்போ கொடுத்துட்டே இருக்கானுங்க அரசியல எல்லா பேர்களுக்கும் அதில் வந்து உண்மையான ஒரு போராளி சமூகத்துக்காக சரி இந்த மக்களுக்காக சரி ஈழத்துக்காக எல்லாத்துக்கும் முதல் குரல் கொடுக்குறாரு இவர் இந்த பட்டத்தை கொடுத்ததுக்கு வந்து யாருக்கும் தகுந்த இல்லை ஆனால் வந்து ரொம்ப பெருமை பட்டம் இது ஸோ இந்த பட்டத்துக்கு போதிய இவர் வந்து அப்புறம் இவரை இப்போ நம்ம சாதாரணமாக பார்க்கும்போது அந்த பருத்தி வீட்டில் படம் பார்க்கும்போது பயங்கர ரஃப் டப்பாக டப்பாக ஓட்டு கதையும் கதையும் கரண் கூட இது எப்படி வந்து இவர் வந்து இவ்வளோ பண்ணுறோம் ஆனால் அவ்வளோ ஒரு இனிமையாக ஒரு காமெடி சென்ஸு அப்படியெல்லாம் அவர் ரொம்ப யதார்த்தமாக அவர் பா பேசுறது பதறது பழகி பார்த்தவங்க அது தெரியும் உங்களுக்கு நல்லா தெரியும் அந்த அவ அந்த யதார்த்தத்தை வந்து அந்த ஹியூமர் சென்ஸை வந்து ஃபுல்லாக இந்த படத்தில் வந்து டேரக்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அது அவருக்கு வந்து அவ்வளவு சின்ன சின்ன இது இதற்கான சின்ன மேல இருக்காரு பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து யூத்தாவும் அந்த கொடுத்த கேரக்டரை வந்து ப்ரமாட் பண்ணியிருக்காரு ஸோ இதுல வந்து இந்த படத்துல வந்து நான் வந்து ஒரு சாதாரண ஒரு ஒரு ரசிகரை வந்து ஒரு கவுன்சிலர்ல இருந்து அது வந்து நான் தான் இந்த கதையில எனக்கு கொடுத்த இம்சை வந்து அவ்வளோ அவ்வளோ இச்சை கொடுத்து இந்த கதையில வந்து என்னை வந்து இவரை வந்து எலிவேட் பண்ணி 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 ஒரு பெரிய லெவலுக்கு ரீச் ஆகிற வரைக்கும் வந்து இந்த கதையில் நான் இருக்கேன் ஸோ அதெல்லாம் எனக்கு ஒரு இம்பார்ட்டண்டான கேரக்டர் அது வந்து நான் லைஃப்பில் மறக்க மாட்டேன் பெரிய கேரக்டர் அந்த அந்தளவுக்கு வந்து என் ஒரு ஒரு யதார்த்தமான ஒரு நடிப்பை வந்து இந்த படத்தில் வந்து அமெரிசரை பார்க்கலாம் ஸோ இதில் நடித்த ஹீரோயின்னு சரி இந்த நடித்த எல்லா அண்ணா அண்ணாச்சினும் எல்லா பேரும் வந்து பிரம்மா பண்ணியிருக்காங்க ஸ்பெஷல் டேரக்டர் நல்லா படிக்காரு மியூசிக் நல்லா வந்திருக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றியே என்னுடைய வாழ்த்துக்கள் இங்கே பண்ணுறேன் அடுத்தது ஆறு உயிர் தமிழுக்கு இந்த பேரை நீங்கள் ரெண்டு மூணு வாட்டி திருப்பி திருப்பி சொல்லி பார்த்தீங்கன்னா அது அந்த உயிர் தமிழுக்கு இருக்கு அப்படின்றது உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் புரியும் அப்படி புரியலைன்னா நீங்கள் நாளைக்கு நாளாக உங்களுக்கு புரிஞ்சுரும் அதுலேயும் புரியாதவங்களுக்கு நாளைக்கு வச்சு கன்ஃபார்மாக புரிஞ்சுரும் உயிர் தமிழுக்கு ஏன் பேர் வச்சோ அப்படின்ட்டு இருக்கார அந்த உயிர் தமிழுக்கோட சம்பந்தப்பட்ட ஹீரோயின் சாந்தினி சாந்தினி ஸ்ரீதரன் அவர்கள் ஹாய் எல்லோருக்கும் வணக்கம் நான் இப்போ எயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் நீங்கள் எல்லாேருக்கும் அந்த மூவி எப்படி பிடிக்குங்க நாளைக்கு ஃப் ஃப்ரெஷ்ஷோ இருக்குதுன்னு சொல்லியாச்சு ஸோ இதுக்கு மேலே எனக்கு சொந்தக்கு எவ்வளோ இல்லை அதுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கப்புறம் இருக்குது தான் ஐ லவ் டு ஆன்சர் பட் ஐ வெரி எக்ஸைட் இந்த மூவியில் இந்த டீம் ஃபுல்லாகவே எல்லாேரும் கூடிய ஒர்க் பண்ணதும் எல்லாமே ஒரு மெமரபுளான எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருக்குது ஸோ இதுக்கு மேலே எதுவும் சொந்தக்கு இல்லை எதுக்கு அந்த இங்கே பற்றி அவ்வளோ தெரியல ஸோ இந்த மூவியில் வந்ததுக்கப்புறம் தான் இந்த மூவியில் இருக்கிற ஸ்டோரிஸ் கட்ட சம்மந்தமாக இருக்கிறது கொஞ்சம் எக்ஸ்போஸ்டானேன்

அப்படி பின்னாடி வந்து என்ன ப்ளே பண்ணுறாங்கிறதை நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியாது அப்புறம் வந்து இங்கே பேசுகிற எல்லாரும் உங்களோட பேசுறதுக்காக தான் வந்தோம் ஆமாம் ஆமாம் அதுதான் இன்னைக்கு நாங்களாம் பேசிக்கிட்டு இருக்கோம் அதனால உங்கள் தரப்பு இருந்து கேள்வி எப்போகளை வீசினீங்கன்னா பதில சொல்லி எல்லாம் படம் தொடர்பா படத்தை பற்றி மட்டும் படத்தை பற்றி மட்டும் அதுதான் சரியாக ஆமாம் குறிப்பாக உயர் படத்தை பற்றி மட்டும் அண்டர்லைன்

ரெண்டு நாட்களுக்கு முன்னாடியே நடத்தியாச்சு அதுவே போதுமானது தான் எனக்கு தெரிஞ்சு நம்ம ஒன்றும் ஒன்னியின் செல்வம் எடுக்கலை கேஜிஎஃப் எடுக்கலை அவ்வளோ பெரிய படம்லாம் இல்லை ஒரு சின்ன படம் நிறைய உழைப்பு ஆனால் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எதுக்குன்னு எனக்கும் தெரியாதுங்க வர்றது வரைக்கும் அதுதான் உண்மை ஆமாம் யாருக்குமே தெரியாது அண்ணாஜி சொல்கிறார் அதனால் இது இயக்குநருடைய தயாரிப்பாளருடைய ஏற்பாடு ஆனால் வந்து பார்த்தா இதுதான் முதல் பத்திரிகையாளர் சந்திப்பு மாதிரி இருக்கு அண்ணன் ராஜகபூர் சொன்னது மாதிரி இது பெரிய படத்தில் இருக்கிற மாதிரி பெண்களுக்கு இருக்கிறது மாதிரி இருக்கு இந்த எதிர்பார்ப்பே சில நேரங்களில் வந்து பூர்த்தி செய்ய முடியாமல் போயிடும் அது பெரிய ரிவர்ஸ் ஆகிரும் அது அனுபவத்தில் நான் சொல்கிறேன் அண்ணே ஸோ அதனால் அண்ணாச்சி சொன்னது சரவண சக்தி சொல்கிறது அண்ணன் ராஜிகாபூர் சொல்கிறது இவர்கள்லாம் சாந்தினி படம் பார்த்துட்டு சொல்கிறது இதெல்லாம் படத்தில் வேலை பார்த்தவங்க எப்போவுமே சொல்கிறது இது உங்களுக்கு எதுவுமே புதுசு கிடையாதுன்னு எனக்கு தெரியும் எல்லா படங்களுக்கும் அந்த துறையில் படம் சார்ந்தவங்க படத்தில் வேலை பார்க்குறவங்க இப்படி தான் சொல்லுவாங்க படம் ஆகச்சிரப்பாக வந்துருக்கு இவர் அப்படி நடிச்சிருக்கார் இவர் இப்படி நடிச்சிருக்காருன்னு இதை விட கூடுதலான ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்க இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்றது எனக்கு தெரியும் ஆனால் அதெல்லாம் படத்தில் இருந்துச்சான்னு போய் பார்த்தா தான் தெரியும் அவங்க சொன்னதுக்கும் படத்தில் எதுவுமே இருக்காதுன்றது தான் நிஜமான உண்மை இந்த படத்தை பொறுத்தவரை இதில் பணியாற்றியவர்கள் சொல்வதை விட பார்வையாளராக மூன்றாவது மனிதனாக சொல்கிறது தான் நமக்கு சரியான ரிசல்ட்டாக இருக்கும் அந்த வகையில் நேற்று அண்ணன் செந்தம்பிரன் சீமான் படம் பார்த்தார் படம் பார்த்துட்டு அவர் ரொம்ப ரசிச்சுட்டு அவருக்கு ரொம்ப கனெக்ட் ஆகிடுச்சு காரணம் அவர் ஒரு அரசியல் தளத்தில் இருக்கிறதுனால ஒரு அரசியல் தலைவராக இருக்கிறதுனால அவருக்கு ரொம்ப கனெக்ட் ஆகிடுச்சு நேற்று படம் பார்த்துட்டு ரொம்ப நேரம் பேசினார் அதுக்கப்புறம் நைட் பேசினாரு பேசினார் திரும்ப காலையில் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு இப்போ என்னை காரில் ஒரு அரை மணி நேரமாக அதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காரு ஏன்னா அந்த இடத்த அப்படி ரசிச்சுருந்தேன் இந்த இடத்த எப்படி ரசிச்சிருந்தான்னு அடையே சென்னை விடுங்கனே போதும்னு அப்படின்னு திரும்ப திரும்ப அடைய எனக்கு போகிறது நான் தோல்றேன் கேள்றாரு அப்படின்னு அப்படின்ற சரி

ஏன்னா மொழிகளிலேயே வந்து மொழிக்காக உயிர் நீத்த தியாகிகள் இருந்தது இந்த மண்ணு தான் இந்த மொழிக்கு தான் அந்த பெருமை வேறு எந்த மொழிக்கும் அந்த பெருமை கிடையாது அப்படிப்பட்ட ஒரு டைட்டில் ஒரு சீரியஸான அரசியல் படம் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்துட்ருக்கும் பொழுது அப்படி போகிற போகிற மணிமன்னன் சத்யராஜ் பாணியில் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் வந்து ரொம்ப நாள் ஆச்சு ஸோ அதனால் அவருக்கு அவரும் அதிலும் குறிப்பாக வந்து ஏன் சீமானனுக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சுன்னா அவர் ஏற்கனவே மணிமன்றன் சத்யராஜ் பற்றையில வந்தவர் அதனால டே எனக்கு அந்த ஃபீல்டு வந்துருச்சுன்னு திரும்ப திரும்ப இருக்காரு அதனால் உங்களுக்கு பத்திரிக்கையாளர்களுக்கு நாங்கள் கூடுதல் குறைவாக பாபாவோ அண்ணாச்சியோ சரவண்கையோ பேசி தான் அழிச்சுருங்க நான் இதை உங்கள்கிட்ட ரெக்வெஸ்ட்டாக வைக்கிறேன் நான் அழிச்சிட்டு நாளைக்கு காலையில் படம் பார்க்க போகும்போது ஒரு சின்ன படம் பார்க்க போகிறோம்னு பாருங்கள் உங்களுக்கு அது திருப்தி தந்ததுன்னா அதுதான் பெரிய படம் நீங்கள் பெரிய படம் பார்க்க போகிறோன்னு நினச்சி போயிட்டு இதுக்காக போட்டு பேச்சு பேசுகிறீங்க ஏசி பிள்ளைங்களை கொண்டு வந்து உட்கார வச்சு ஒவ்வொரு அரை நேரம் லேட்டாக நேரம் வந்தீங்கன்னு தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க அப்புறம் இந்த பட்டத்தை ஒன்று கொடுத்துட்டு நம்மள போட்டு பாடப்படுத்துகிறாங்க மக்கள் போராடினு எனக்கும் இந்த பட்டத்திலும் எந்த தொடர்பும் கிடையாது நான் சொல்லிவிட்டேன் சொல்லும்போதே சொல்லிட்டேன் பட்டங்களும் விருதுகளும் வந்து தகுதியின் அடிப்படையில் வரணும் நம்மளா போய் காசு கொடுத்து வாங்கக்கூடாது அப்புறம் இதில் இருக்கிற போராளிகளுக்கு பற்றி ஒரு நேர்காணலில் சொன்னேன் அதை இப்பவும் நான் சொல்கிறேன் போராடி என்ற வார்த்தை பெரிய வார்த்தை பெரிய வார்த்தை எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து மக்கள் தலைவர் அப்படின்ற பத்திரத்தை வந்து ஏற்புடைய பட்டம் ஆனால் புரட்சி தலைவர் அப்படின்றது வெகுவாக ரசிக்கப்பட்ட பட்டம் ஆனால் ஏற்புடையதா அப்படின்னா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு ஏன்னா புரட்சி என்பது சாதாரண கிடையாது இந்த உலகை புரட்டி போட்ட புரட்சியாளர்கள்லாம் நிறைய இருக்காங்க அந்த வகையில் போராடி என்பது நான் போராடி ஒரு சினிமா நினைச்சேன் நான் எடுத்தேன் ரெண்டு படம் நடித்தேன் நான் போராடினா ஈழத்தில் போ போராடிய மாவீரன் பிரபாகரமியார் அவர் போராடியார் இல்லையா அப்போ ஊதி உயர்வு கேட்டு கூலிக்கு கூலிக்கு சரியான கூலி கொடுக்கப்படாமல் போராடி மாஞ்சோளை தோட்ட தொழிலாளர்கள் வந்து தாமரை பிரி ஆற்றலை இழந்தாங்களே அந்த போராடிகளை வந்து எப்படி பார்க்கறது இப்போ நமக்கு வந்து நெடுவாசலில் தூத்துக்குடியில் கூடங்குளம் அணு மல்லத்திற்கு எதிராக போராடி உயிர் நிறாங்களே எந்த எதிர்பார்ப்பும் இல்லை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பதிமூணு பேர் செத்து போனாங்களே அவங்க யார் அப்போ இந்த மண்ணை மீட்கிறதுக்கு இருந்து மீட்கிறதுக்காக உயிர் நீத்தாங்களே அவங்கெல்லாம் யார் அப்படின்னா போராடி என்பது ஒரு பெரிய வார்த்தை அவர் காசு வச்சுருக்காரு அவரே ப்ரொடியூசர் அவரே டைரக்டர் அவரே சொந்தமாக விடையில் அடிக்கிறாரு அதனால் போட்டுக்கிட்டார்னால ஒன்றும் பண்ண முடியாது அதை அதனால் இந்த பட்டத்தை குறித்து தயவு செஞ்சு யாரும் கேட்டுறாங்க நான் என்னுடைய மாய வலையை வெறும் அமீர்லாம் போட்டிருக்கேன் தான் போடலை அதெல்லாம் காலம் கொண்டு வந்து சேர்க்கணும் ஆனால் மக்களுக்கான போராட்டத்தில் களத்தில் இருக்கணுமாடா இருக்கும் அது கடைசி வரைக்கும் இருக்கும் இந்த இந்த வெளிச்சம் எங்கள் மேலே படுது இல்லையா எத்தனை பேருக்கு கிடைக்கும் இந்த நாட்டில் இந்த வெளிச்சமும் இத்தனை க கேமராக்களும் ஒரு மைக்கும் எங்கள் முன்னாடி வந்து நிற்கும் பொழுது எங்களுடைய சுய புராணத்தையோ பெருமையோ எங்களுடைய வாழ்வை வளம் வாங்கிக்கிற வேலையவே செய்யக்கூடாது அப்போ இந்த வெளிச்சமும் இந்த புகழும் கிடச்சிருக்குன்னா ஒரு சினிமா மூலமாக கிடச்சிருக்கு அந்த சினிமாவில் அங்கீகாரத்தை கொடுத்தது மக்கள் அப்போ திருப்பி அவங்களுக்கு தான் கொடுக்கணும் அந்த எண்ணம் எப்பொழுதுமே எனக்கு இருக்குது அதனால் கடைசி வரைக்கும் மக்களோடையே இருப்போம் அந்த வகையில் நீங்கள் பாருங்கள் ஒரு சின்ன படம் நினச்சி போய் பாருங்கள் உங்களுக்கு ஏமாத்தாது இந்த படம் அந்த நம்பிக்கையை நான் தர்றேன் மற்றபடி வந்திருக்கிற அனைவருக்குமே என்னுடைய நெஞ்சார்ந்த வார்த்தை நன்றி மற்ற ஆறு பேர் கஞ்சாக்கர் போயிருக்காரு ஆக்சுவலாக இந்த படம் வந்து எனக்கு வந்து இவங்கெல்லாம் நிறைவாக இருக்கிறதா சொல்லி நான் இன்னும் கூடுதலாம் இப்போ எனக்கும் அண்ணன் ராஜ்கபூரோ இன்னும் ரெண்டு சீன் இருக்குது ரொம்ப முக்கியமான சீனு நான் வந்து அந்த சீன்லாம் எடுக்கலை அப்போ என் பண்டைக்குள்ள என்ன ஓடுங்க நான் எப்பயுமே ஒரு டேரக்டராக இருக்கிறதுனால என் பிரச்சனை அதுதான் நான் டேரக்டராக இருக்கிறதுனால அந்த எடுக்காத காட்சி ஆக அந்த மியூசிக் விட்டு போன காட்சி இதெல்லாம் இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்குமே இன்னும் முழுமை அடைஞ்சிருக்குமேன்றது மட்டும்தான் ஓடிக்கிட்டே இருக்குது ரெண்டு ச தஞ்சாக்கருக்கும் ஒரு சீன் இருக்குது அண்ணனுக்கு ஒரு சீன் இருக்குது இந்த பொண்ணு கணக்கு ஒரு சீன் இருக்குது இதெல்லாம் சேர்த்துருந்தா இன்னும் சரியாக வந்திருக்குமான்னு சவரர் பொன் மட்டும் சொன்னது அது ரொம்ப முக்கியமான ஒரு சீன் அந்த சீன் இப்போ படத்தில் இல்லை ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அண்ணாச்சி நாமினேஷன் பண்ண போகிற இடத்துல வந்து நான் நாமினேஷன் பண்ணிட்டு வருவேன் வரும்போது அவர் கேட்பார் பொண்ணுன்னு கேட்பார் இதெல்லாம் ஒரு புலப்பாடாக கூடவே போனவனை வந்து ஏமாற்றிட்டு போய் நீ நாமினேஷன் பண்ணிட்டு வந்திருக்கிய அப்படின்னு சொன்ன உடனே இது இது பேர் அரசியலை அப்படின்னோடனே நான் பதில் சொல்லுவேன் அரசியல் கூட கூடவர்கள் அவனை ஏமாத்துறதுதான் முதல்ல அதை பொறிச்சுருக்கேன் நீங்கள் அப்படின்னு இன்னும் நீங்கள் காமராஜர் கக்கண் காலத்திலே கூட இருக்குது நடப்பு அரசியலுக்கு வாங்க அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை நான் சொல்லுவேன் சொன்ன உடனேயே அவர் அந்நியார் ஒருத்தங்க இருப்பாங்க அவங்க சொல்லுவாங்க ஏங்க உங்களுக்கு என்னங்க நம்ம வீட்டில் ஒரு கவுன்சிலர் வந்தால் என்னங்க அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு சின்ன நடக்கும் சந்தர நடந்த உடனேயே எங்கிட்ட கேட்பாங்க பாண்டியா அந்த மாதிரி நீலாம் ஜெயிச்சிட்டீங்கன்னா கவுன்சிலராக ஜெயிச்சிட்டீங்கன்னா இந்த ரேஷன் கரெக்டாக போட சொல்லுப்பா ஒன்றுமே போட மாட்டேன்றாங்க எப்போ போனாலும் இல்லை இல்லைன்றாங்க அண்ணி ஜெயிச்சதுக்கப்புறம் ரேஷன் வீடு தேடி வரணும் நீங்கள் நாடே நம்மளோட தான் பேசாமல் இருங்க அப்படின்ட்டு அப்படி நடந்து போகும் நடந்து போகும்போது அண்ணி சொல்லுவாங்க ஏன்னா நடந்து போகிறத பார்த்தா அப்படியே எம்ஜிஆர் போட்டி போகிறது மாதிரியே இருக்குங்க அப்படிமா நீ ஒருத்தி நீ இந்த மாதிரி நான் பேச ஏற கேட்டாலும் நான் யார்க்கு வருவான்னு இதெல்லாம் இப்போ இந்த காட்சி படத்தில் இல்லை அதனால உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன் இது மாதிரியான நிறைய காட்சிகள் இன்னும் படத்தில் இடம்பெற முடியாமல் போயிருச்சு அதெல்லாம் இருந்திருந்தால் இன்னும் பொலிட்டிக்கல் சட்டையில் இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன் மற்றபடி உங்களுக்கு பிடிக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன் அதில் தான் இந்த ஆறு பேர் கஞ்சா கருப்பு இவர் இன்னொரு மூணு பேர் இந்த மற்றும் ஆறு ஆனால் அது படத்தில் இருக்கிற நிறைச்சுவையை விட காட்சி படம் பார்க்கும்போது இருந்த நகைச்சுவை தான் ஜாஸ்தியாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒரு காலக்குள்ள வச்சு மற்ற நல்லா எல்லாருமே நல்லா சாப்பிட்றாங்க சாப்பாடு காருக்குள்ளே வச்சுக்கிட்டு கிரீன் பேண்ட்டில் ஷூட் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னு சொல்கிறாங்க அவங்க இருந்து காருக்குள்ளே உட்காந்துருக்காங்க சரி எடுத்தாச்சு மதியம் லஞ்சு மதியம் சாப்பிட்டு இப்போ ஏசியை போட்டு காருக்குள்ளே உட்கார வச்சா அவர் உதவி அசிஸ்டன்ட் டேரெக்டர்ஸ் பூரா அவங்க பெரிய படங்களில் வேலை செய்கிற மாதிரி வாக்கி டாக்கி விடலாம் நின்றுக்கிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் போய்கிட்டு இருக்காங்க மானிடரிங்கிட்டருந்து வந்து ரெடியாக ரெடியா ரெடியு கேட்குறாரு அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர் சார் ரெடி சார் எல்லாரும் ஆர்டிஸ்ட் ரெடிய சார் நான் ஃப்ரண்டில் உட்காந்துருக்கேன் காரில் பின்னாடி யார் பேர் அதனடி ஆக்ஷன் அப்படின்னா யாருமே டைலாக் சொல்லல எல்லாம் பூரா சாப்பிட்டு தூக்குறாங்க கார் நான் சொல்கிறேன் தூங்குகிறாங்க யார் பின்னாடி தூங்குறாங்க என்ன கற்றுறாங்க என்னடா சாப்பிட்டு விட்டு தூங்குறங்க வந்தீங்க இந்த மாதிரியான சம்பவங்கள் தான் நிறைய நடந்திருக்கு அதை தான் சரவள சக்தி சொல்லி செஞ்சுக்கிட்டே இருந்தவொன்று எனக்கு நடிகராக இருந்ததுனால எனக்கு ஒன்றும் பெரிய சுமை இல்லை நான் டேரெக்டாக இருந்தோன்னா டென்ஷனாக இருப்பேன் அது இந்த மாதிரியான ஒரு படத்தில் நடிக்கும் பொழுது எனக்கு வந்து மைண்டில் எல்லாத்தையும் விட்டு ஃப்ரீயாக போயின்னுக்கிட்டு என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் செஞ்சுட்டு இங்கேருந்து இப்படி பட்டியடிக்கணுமா இங்கேருந்து இப்படி பட்டியடிக்கணுமா இதை மட்டும்தான் இந்த படத்தில் நான் செஞ்சுருக்கேன் உங்களுக்கு பிடிக்கிட்ட நம்பிக்கையோடு 能的。